Indigo Lake Forest Hotel Eastline Suite. இது வந்து ஈஸ்ட்லைன் கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு யூனிக்கான ஸ்பாட், ரொம்ப ஹையர் எண்டான பிளேஸு இந்த இண்டிகோ ரெசார்ட்லேயே. இது வந்து ஒரு பெஸ்ட்டான சூட் ரூம் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, நல்ல டாப் எண்ட்லேருந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஈஸ்ட்லைன்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுலேருந்து இந்த வியூ பாருங்களேன் கீழே. ஸோ அது வந்து தனியாக ஒரு அழகாக ஒரு பிளேஸாக தெரியும். இங்கேருந்து வெளில வந்தோம் அப்படின்னாலே நல்ல ஒரு அட்மாஸ்பியர் லுக் வந்து கிடைக்கும். வெளில வந்தோடனே ஒரு மரம் இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கும். உள்ள போகலாமா? ஸோ ஹால் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்கும். இது வந்து ஒரு லிவிங் ஏரியா மாதிரி இந்த இடத்துக்கு லிவிங் ஏரியா. அதுக்கப்புறம் 2 பெட்ரூம்ஸ் இருக்கும் இதில். இந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் வியூ, ஃபுல்லாக கிளாஸ் செட்டப்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் இந்த ஃபாரஸ்ட் எல்லாம் பார்க்கலாம். இந்த இடமே வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். So full and full Anglo Indian style, British style. எப்படி வந்து ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும், அவங்களோட லிவிங் எப்படி இருக்கும், பெயிண்டிங்ஸ் எப்படி இருக்கும், உள்ளர இன்டர்னல் அவங்க டெக்கோர் எப்படி வந்து பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதான் எல்லாமே A to Z அந்த பிரிட்டிஷோட அந்த லிவிங் ஸ்டைல் வந்து அப்படியே இதில் காட்டியிருப்பாங்க. இதான் வந்து ஈஸ்ட்லைன் கார்டன். ஸோ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம் இருக்கும். ஸோ உள்ள போனோம் அப்படின்னா இந்த பெட்ரூம் ஒரு கிளாஸியான பெட்ரூம், சூப்பரில். இங்கே வந்து ஒரு மாஸ்டர் பெட்டு, நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா வித் சேரோட வந்து வந்துடும். ஸோ இதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம். ஸோ இந்த ஏரியா வந்து ரெஸ்ட் ரூம். ஸோ இதேமாரி அந்தண்டையும் உங்களுக்கு வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து இருக்கும். ஸோ ஈஸ்ட்லைன்குள்ளேயே வந்து உங்களுக்கு 2 பெட்ரூம்ஸ் வந்து இருக்கும். எனக்கு இந்த ஸ்டாச்சு தான் வந்து சூப்பர். போகும்போது அதில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். இந்த டே வந்து ஒரு பெட்ரூம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், நல்லா ஹைட்டாக வந்து இருக்கும். இதோட ரெஸ்ட் ரூம் வந்து இங்கே இருக்குது. ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவல் அட்டாச்சு ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து வந்துடும். இதுக்குள்ளே ரெஸ்ட் ரூம். ஸோ இங்கேயும் வந்து ஒரு டேபிளோட சேரோட ஒரு இது இருக்கும். உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே இங்கேயே வந்து வந்துடும். அதுமாரி ஒவ்வொரு ரூம்லேயும் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக சொல்கிறது தான். இந்த பிரிட்டிஷோட ஃபோட்டோஸ் இருக்கு பாருங்க. இப்போ இருந்த அந்த பிரிட்டிஷ் பீப்புள்ஸோட ஃபோட்டோஸ் அவங்களுடைய ஐடென்டிட்டிக்காக இங்கே வந்து பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து வந்து உங்களுக்கு பெரிய மிரர் வந்து ஒன்று இருக்கும். இதுதான் ஈஸ்ட்லைன் கார்டன். ஸோ இது வந்து இங்கே இருக்கிறதுலையே ரொம்ப ப்ரீமியமான சூட் ரூம் இது. நீங்கள் ஆன்லைன்லேயே இதை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிவிட்டு இங்கே வந்து இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வுட் ஹவுஸு, எஸ்டேட் சூட்டு இது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா அடுத்தடுத்து வந்து பார்க்கலாம்.